ramadoss அவர்களுடைய ஐம்பதாவது திருமண நாள் படங்கள் முன்னணி தினசரி பத்திரிகைகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் பரவி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த படம் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அன்புமணியுடைய தாயார் சரஸ்வதி அம்மாளோடு குடும்பத்தினரோடு ஒரு படம், பிறந்த நாள் திருமண நாள் படங்கள் தொடர்ச்சியாக வரும். அதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இப் இப்பொழுது முதல் முறையாக ஈசிஆர் இருக்கக்கூடிய ஐந்து நட்சத்திர ஓட்டல் அக்காடு ஜ அந்த அக்காடு ஓட்டலில் ramadoss அவர்களுடைய படத்தோடு திருமண நாளோடு முன்னாள் செவிலியர் நர்ஸ் சுசீலா அம்மையாருடைய படமும் வந்திருக்கிறது. இந்த படம் சமூக வலைதளங்களில் வந்ததை ஒரு பரபரப்பாக பார்க்கப்பட்ட இந்த செய்திகளுக்கு பின்னால் பல செய்திகள் ஒளிந்திருக்கிறது.